நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதர்க்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவதே. இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என் உள்ளம் மகிழ்வு கொண்டது. அதை ஏழிசையில் பாடுகின்றது. இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என் உள்ளம் மகிழ்வு கொண்டது. அதை ஏழிசையில் பாடுகின்றது. நான் மீட்பளிக்கும் மகிழ்வு கண்டேன். வான் மீட்டவரின் அழைப்பை கேட்டேன். நான் மீட்பளிக்கும் மகிழ்வு கண்டேன். வான் மீட்டவரின் அழைப்பை கேட்டேன். பெற்ற பெருவாழ்வை பகிர்ந்து கொள்கவென்று பேசியவர் அனுப்பி வைத்தார். தன்னாவியவர் உயிரும் தந்தார். இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என்னுள்ளம் மகிழ்வு கொண்டது. அது ஏழிசையில் பாடுகின்றது. என் உள்ளமெல்லாம் கொள்ளை கொண்டார்.
தன் இல்லந்தனை அங்கு கண்டார். என் உள்ளமெல்லாம் கொள்ளை கொண்டார். தன் இல்லந்தனை அங்கு கண்டார். இயேசுவும் நானும் மானிடர் யாவரும் சேர்ந்தங்கே வாழ்ந்திருப்போம். ஒரே சகோதரராய் வாழ்ந்திருப்போம். இயேசு என்னும் நாமம் பேசுகின்ற போது என்னுள்ளம் மகிழ்வு கொண்டது. அதை ஏழிசையில் பாடுகின்றது.
நற்கருணை ஆண்டவர் நம் முன்பாக இருக்கின்றார். இந்த இயேசு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர், நல்லதையே நமக்கு தருவதற்காக வந்தவர், மாபெரும் ஆற்றலின் ஊற்று, அற்புதங்களின் சுரங்கம், ஆச்சரியங்களின் ஆச்சரியம். இந்த ஆண்டவர் முன்பாக முழந்தாள் படியிட்டிருக்கிற நாம், இயேசுவே எங்களை ஒன்று சேர்த்தருளும், இயேசுவே எங்களை ஆசீர்வதித்தருளும், எங்கள் நடுவில் இருந்தருளும், எங்கள் நடுவில் வாழ்ந்தருளும் என்று சொல்லி மிகுந்த விருப்பத்துடனே வேண்டுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய நற்கருணை ஆண்டவருடைய உடனிருப்பு நமக்கு மிகுந்த ஆற்றலையும் ஆசீர்வாதங்களையும் தர வல்லது. இயேசு எங்கு இருந்தாரோ அங்கெல்லாம் நோய்களிலிருந்து விடுதலை, பேய்களிலிருந்து விடுதலை, அனைத்து தீமையிலிருந்தும் விடுதலை கிடைத்தது. எனவேதான் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்முடைய குறைகளை எல்லாம் நிறைவாக மாற்றுவதற்கும், நம்முடைய துன்பங்களை எல்லாம் இன்பங்களாக மாற்றுவதற்கும், நம்மை திக்கற்றவர்களாக விடாமல் நம்மோடு சேர்ந்து வாழ்வதற்கும் ஆசைப்படுகிறார். மனு உருவாகி வார்த்தையாக யாருடைய கண்ணுக்கும் புலப்படாத செவியில் பட்டும் பட்ட ஆண்டவர் கண்களிலும் படும்படியாக, நம்மை தொடும்படியாக, நாம் நம்மை தொடுவதை உணரும்படியாக நம்மோடு மனுவாக, மகனாக, மனிதராக பிறந்து வாழ்ந்து இன்றும் நம்மோடு உயிரோடு உறவாடி கொண்டிருக்கிற இந்த ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, நம்மை பாதுகாக்கும்படியாக, நம்மை வழிநடத்தும்படியாக, நம்முடைய தேவைகள் அனைத்தையும் தரும்படியாக வந்திருக்கிறார். நற்கருணை ஆண்டவரை நாம் பாராட்டுவோம், நற்கருணை ஆண்டவரை நாம் வாழ்த்துவோம், நற்கருணை ஆண்டவரை நாம் ஆராதிப்போம், நற்கருணை ஆண்டவருக்கு நன்றிகளை செலுத்துவோம். இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே ஆராதிக்கிறோம், இயேசுவே மகிமைப்படுத்துகிறோம். எங்களை தேடி வந்தவரே, எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, எங்களுக்காக மனிதனாக பிறந்தவரே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் என்று சொல்லுவோம்.
உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம். உம்மை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம். உம்மை இறைவா உம்மாட்சிமை மேலானது. இறைவா உம் மகத்துவம் மேலானது. இறைவா உம்மாட்சிமை இறைவா உம் மேலானது. சேர்ந்து பாடுவோம். உம்மை போற்றுகின்றோம்,
உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம். உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம்.
உம்மை மீண்டுமாக உம்மை போற்றுகின்றோம்,
போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம்.
உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம்,
உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம்.
உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம்.
உம்மை புகழுகின்றோம், நன்றி கூறுகின்றோம்.
அமர்ந்து கொள்வோம். இயேசுவில் இனியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட மனிதர் என்பதை திருமுழுக்கு யோவான் இன்றைய நற்செய்தியில் சொல்லுகிறார். நீர் யார் என்று கேட்கிற யோவானை எல்லாரும் மெசியா என்று நினைத்தார்கள். எனவே தான் நீர் மெசியாவா, வரவேண்டிய இறைவாக்கினர் ஒருவரா, எலியாவா என்று ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தையாக கேட்கிறார்கள். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் நினைக்கிற மனிதர் நான் அல்ல. நீங்கள் யாரை நோக்கி காத்திருக்கிறீர்களோ அவர் எங்கு இருக்கிறார் என்பதை குறித்து சொல்லுகிறார். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கின்றார். இனியவர்களே, எல்லா மனிதரும் யாரை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்களோ அவர் அவர்கள் நடுவில் இருக்கிறார். அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. யோவான் நற்செய்தியாளர் பெரும்பாலும் நாம் ஆண்டவரை அறிந்து கொள்வதில்லை என்பதை குறித்து தெளிவாக சொல்லுகிறார்.
முதல் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், ஒளியாக இருந்த அவர் மனிதரை தேடி வந்தார். அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார், அவருக்குரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அனைத்தையும் ஒளிர்விக்கும் பொருட்டு ஒளி மனிதரை தேடி வந்தது. ஆனால் மனிதர்கள் இருளில் இருக்க விரும்பியதால் ஒளியை அவர்கள் புறக்கணித்தார்கள். அதாவது தங்கள் நடுவே இருக்கிற, தங்களிடையே இருக்கிற ஆண்டவரை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இதைத்தான் யோவான் அறுதியிட்டு சொல்லுகிறார். நீங்கள் அறியாத ஒருவர், எந்த மனிதர் உங்களுக்கு தேவையோ அந்த மனிதர் நீங்கள் அறியவில்லை, அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். ஏறக்குறைய நற்கருணை ஆண்டவரும் அதே மாதிரி தான். நற்கருணை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் நடுவே இருக்கிறார். எங்கெல்லாம் இருக்கிறாரு? ஆலயத்தில் இருக்கிறார், மாற்றுக்கிறது இல்லை. உங்க குடும்பத்தில் இருக்கிறாரா? இருக்கா? சத்தமாலாம் சொல்லிடக்கூடாது, அடுத்த கேள்வி கேட்போம். நமது ஊர்ல இருக்கிறாரா? சமூகத்தில் இருக்கிறாரா? நாட்டில் இருக்கிறாரா? கடவுள் எங்கு இருப்பார்? எங்கே இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு ஒன்றாக கூடியிருப்பார்களோ அங்கே அவர்கள் நடுவே நான் இருப்பேன். அப்படி என்றால் இனியவர்களே, இரண்டு அல்லது மூன்று பேர் இருக்கிற இடத்தில் அல்ல, ஒன்றாக கூடியிருக்க வேண்டும். கடவுளுடைய பெயராக கூடியிருக்க வேண்டும். என் குடும்பத்தில் ஆண்டவர் இருக்கிறார் அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, என் குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினரோடு நான் எப்படி இருக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கலாம், மூணு பேர் இருக்கலாம், அல்லது கூட்டு குடும்பமாக இருக்கலாம். ஆனால் நாங்களாம் சேர்ந்து இருக்கிறோமா, இணைந்து இருக்கிறோமா, கடவுளுடைய பெயரின் பொருட்டு இணைந்து இருக்கிறோமா? அப்பதான் கடவுள் எங்கள் நடுவில் இருப்பார். இல்லை என்றால் இப்படி கூட சொல்லலாம், ஆண்டவர் எங்கள் நடுவில் இருக்கிறார், ஆனால் அவரை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இணைந்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நான் கல்லூரி படித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு முறை ஒரு நாடகம் போடப்பட்டது. அந்த நாடகம் ஒரு கிறிஸ்து பிறப்பு காலத்தை எப்படி இருக்கும், ஒரு ஊரில் போய் ஒரு நாடக குழு இறங்குற மாதிரியான ஒரு நாடகம். அந்த நாடகம் இன்னும் எனக்கு நினைவில் இருக்கிறது. ஒரு ஊர், ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்திற்கு ஒரு கூத்துப்பட்டறையிலிருந்து நாடகம் சொல்லிக் கொடுக்க போகிறார்கள். அவர்களுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை என்றால், நாம் நாடக கலைஞர்கள் எப்பொழுதும் நம்மளே நடிச்சுக்கிட்டு இருக்கிறோமே, இந்த ஊரில் நாடகம் போட போகிறோம், எனவே கிறிஸ்துமஸ் நாடகம் தான் போடுறோம், இந்த ஊரில் இருக்கிற ஒரு குடும்பத்தை திருக்குடும்பமாக நிற்க வைக்கலாம். இயேசு, மரியா, சூசையப்பர் என்ற திருக்குடும்பமாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அப்போ இந்த பயிற்சிலாம் கொடுக்க வேண்டியிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூன்று வாரங்கள் அந்த பயிற்சி கொடுக்கப்படும். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, மூன்று வாரங்கள் பயிற்சி கொடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு பெரிதாக நடிக்க வேண்டிய தேவை இருக்காது, ஆனால் மூன்று மனிதர்கள் எங்களுக்கு தேவை. அந்த மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், உண்மையில் அந்த திருக்குடும்பத்தை போல எந்த குடும்பம் இருக்குதோ அந்த குடும்பத்தை நாங்கள் தெரிவு செய்வோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை சொல்கிறாங்க. அப்போ எந்த குடும்பம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டா யார் ஆசைப்படுவாங்க? எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஒரு பெரிய நாடகம், அதை ரெக்கார்ட்லாம் பண்ணுவாங்க, நிறைய இடங்களில் பேசப்படும், நம்முடைய குடும்பம் அந்த இடத்துல இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுறாங்க. அந்த ஊரில் ஒரு ஒரு சின்ன குடும்பம், ஒரு தந்தை தாய் பிள்ளை, அந்த குடும்பமும் ஆசைப்படுது. அவங்களும் ஆசைப்படுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரே சிரிப்பு, இந்த குடும்பமா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற மூணு பேரும் மூணு தசை, யாரும் யாரோடையும் சேர்ந்து போகிறதில்ல, யாரும் யாரையும் ஏற்றுக்கிறது இல்லை. எப்போ பார்த்தாலும் நல்ல நல்ல வார்த்தைகள், எப்போ பார்த்தாலும் குறை சொற்கள், எப்போ பார்த்தாலும் பழித்து பேசுதல், ஒருத்தரை ஒருத்தரை மாட்டி விடுறது. குடும்பத்தில் ஒரு நாளும் அமைதியாக இருந்ததில்லை. அந்த வீட்டை சுற்றி இருக்கிற எந்த வீட்டுக்காரங்களும் நிம்மதியாக தூங்கினதில்லை. விடிய விடிய சண்டை நடக்கும். அப்படிப்பட்ட குடும்பம். அவங்களுக்கு என்ன ஆசைன்னா, சரி நம்மளும் ஒரு சிறு குடும்பமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து யார் தெரிவு செய்வா? நாடகக்காரங்க. அவங்க தான் தெரிவு செய்வாங்க. ஊர்க்காரங்க தெரிவு செஞ்சால் கண்டிப்பாக அந்த குடும்பம் வராது. இப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு முடிவுக்கு வராங்க, எப்பா நம்ம சண்டையை மூணு வாரத்துக்கு அப்புறம் வச்சுக்குவோம், மூணு வாரம் வரைக்கும் நம்ம ஒழுங்காக இருந்தோம்னா நம்மளை என்ன செய்வாங்க, அந்த நாடகத்தில் திருக்குடும்பமாக நிற்க வைப்பாங்க. நமக்கு ஒரே ஒரு வாய்ப்பு என்னென்னா, நம்ம மூணே மூணு பேர் தான் இருக்கிறோம். ஒருவேளை நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா யாரை நீக்குவது யாரை சேர்ப்பதுன்னு குழப்பம் இருக்கலாம். நம்ம வீட்டில் மூணு பேர் இருக்கிறோம் கரெக்டாக, அதனால் நம்ம உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம வாழ்க்கையை பற்றி எவனாவது சொல்லிட்டாங்கன்னா சிக்கல். அதனால் ஒரு மூணே மூணு வாரம் மட்டும் என்ன செய்வோம், சண்டையெல்லாம் ஒத்தி வச்சிருவோம், ஒரு திருக்குடும்பம் மாதிரி இருக்க முயற்சி செய்வோம் அப்படின்னு இருக்காங்க. எதுக்காக? நாடகத்துக்காக. இவங்களுடைய வாழ்க்கையை பற்றி புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாது. அவங்க முதல்ல என்ன செய்கிறாங்க, தங்களுக்கான பயிற்சிலாம் எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு தான் வீடை பார்க்க வராங்க. இந்த வீட்டில் அந்த என்னைக்கு அவங்க ஒரு முடிவெடுத்தாங்களோ அன்னையிலேருந்து யாரும் யாரையும் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசுறதில்ல. ஒருவேளை மனக்கசப்பு வந்தாலும் என்ன செய்கிறாங்க, அதை மன்னித்துக் கொள்கிறார்கள், பொறுத்து கொள்கிறார்கள், ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்கிறார்கள். எவ்வளவு அந்யோன்யமாக இருக்க முடியுமோ அவ்வளவு அந்யோன்யமாக இருக்காங்க, புரிந்து கொள்கிறார்கள். யாரை குறித்தும் யாரும் என்ன செய்யறதில்ல, ஒரு வார்த்தை கூட தீயவையோ சொல்லுவதில்லை. இப்படி ஒரு அமைதி. காலையில் எழுந்துச்சா ஜெபம் பண்ணுறது, தூங்குறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணாமல் தூங்குறது இல்லை, கோயிலில் ஜெபம் நடந்துச்சுன்னா மொதல் ஆளாக போகிறது, அது குடும்பமாக போய் குடும்பமாக உட்கார்றது, குடும்பமாக திரும்பி வர்றது அப்படிங்கிற பணியெல்லாம் செய்து கொண்டிருக்காங்க. அப்போ மூணு வாரம் முடிய போது இப்போ என்ன செய்யணும், குடும்பத்தை தேர்ந்தெடுக்கணும். அந்த குடும்பத்தை பார்க்குற பொழுது ஒருத்தர் இதை கவனிச்சிட்டே இருக்கார், நாடக குழுக்காரர் என்ன செய்யற கவனிச்சிட்டே இருக்காரு. இந்த குடும்பம் எவ்வளோ பக்தியுள்ள குடும்பமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் கரெக்டாக கோயிலுக்கு போகிறாங்க, கோயிலுக்கு வராங்க, சேர்ந்து போகிறாங்க, சேர்ந்து வராங்க, கோயிலையும் சேர்ந்து இருக்கிறாங்க. யாரும் இந்த குடும்பத்தை பற்றி குறை சொன்ன மாதிரி தெரியல. வீட்டில் நைட் ஆச்சுன்னா ஜபம் தான், ஜப சத்தம் தான் கேட்குது. அதுக்கடுத்து நிம்மதியாக தூங்கிடுறாங்க. அதனால அந்த குடும்பத்தையும் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி அந்த குடும்பத்தையும் என்ன செஞ்சாச்சு, தேர்ந்தெடுத்தாச்சு. நாடகம் முடிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் கொஞ்சம் வருத்தம், என்னடா நம்ம வீட்டெல்லாம் விட்டுட்டு அந்த குடும்பத்தை எடுத்துட்டாங்களே அப்படின்னு. அந்த நாடகம் நடிக்கிற பொழுது திருக்குடும்பம் என்ன செய்யணும், நல்ல பக்திமயமாக இருக்கணும். ரிஹர்சல் நடக்கும் பட்சத்தில் அந்த குடும்பத்தை நிற்க வைக்கிறாங்க. ஓன்னு அழுகு சத்தம், அவங்களுக்கு தாங்க முடியல. அந்த குடும்பம் என்னடா அழுகுறாங்க, இந்த நேரத்தில் அழக்கூடாதே, இயேசு மரி சூசை அப்படிங்கிற திருக்குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சி நிரம்பி வழியணும். என்னடா புலம்பல் சத்தமாக கேட்குது, நீங்கள் அழக்கூடாது, நீங்கள் வந்து சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்கணும். அவங்களுக்கு தாங்கவே முடியல. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நிப்பாட்டி என்ன ஆச்சு, ஏன் அழுறீங்க அப்படின்னா, நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோமேன்னு எங்களையே நினச்சல நம்ப முடியல. இந்த மூணே மூணு மா வாரம், இந்த மூணு வாரம் மட்டும் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை இப்படி ஒரு இடத்துக்கு எங்களை வந்து நிறுத்தியிருக்கோம்னா, நாங்கள் கல்யாணம் முடித்த நாள்லேருந்தே இப்படி வாழ்ந்துருந்தோம்னா எங்கள் வாழ்க்கை எங்கே போயிருக்கும்னு நினச்சோம், இவ்வளோ காலத்தை நாங்கள் வீணாக்கிட்டோமேன்னு சொல்லி அழுது கொண்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்வதாக அந்த நாடகம் நிறைவுக்கு வந்தது. இனி இவர்களே, இதுதான் விஷயம். நாம் அறியாத ஒரு மனிதர், இதுவரைக்கும் ஒருவர் மற்றவரை குறை சொல்பவர்களாக பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் தங்களுக்கென்று ஒரு பொறுப்பு இருக்கிறது என்று உணர்கிற பொழுது தங்களில் ஒருவரை மரியாவாகவும் தங்களில் ஒருவரை சூசையப்பராகவும் இன்னொருவரை இயேசுவாகவும் பார்க்கிறார்கள். அவர்கள் அப்படியாகவே நினைத்து வாழ்கிறார்கள். இனி இவர்களை உண்மையில் நாம் இயேசுக்கள் தான். நீங்கள் கடவுள் என்றேன், கடவுளுடைய வார்த்தை எவரிடம் இருக்கிறதோ அவர்கள் தெய்வங்கள் என்று யோவான் நற்செய்தியாளர் சொல்கிறார். அப்படி என்றால் எல்லா மனிதர்களுமே கடவுள். நாம் அனைவரும் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்து அவர்கள், கிறிஸ்து நம்மில் வாழ்கிறார். இனி அவர்களே, அந்த குடும்பம் அதை உணர்ந்து கொள்ளவில்லை. ஆனால் கிறிஸ்து அங்கதான் இருந்திருக்கிறார். அமைதி கொடுப்பவராக, அவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பவராக, நல்ல வாழ்க்கை கொடுப்பவராக அங்குதான் இருக்கிறார். ஆனால் அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. யோவான் சொல்வதை போல, நீங்கள் அறியாத ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார், அவரை அறிந்து கொண்டால் உங்களுக்கான வாழ்க்கை மாறும். நீங்கள் அவரை தெரிந்து கொண்டால் உங்களுக்கான வாழ்க்கை மாறும். இன்றைய திருப்பலியின் முன்னுரையில் நான் சொன்னது மாதிரி எண்பது எழுபத்தி எட்டு வயது அந்த முதிய பெண், அவருக்கு கண் பார்வை இல்லை. அவர் நம்முடைய புனிதரை பற்றி கேள்விப்படுகிறார். ஒரு புனிதர்னு ஒருத்தர் வாழ்ந்திருக்கிறாரு, புனித வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாராம். அவருடைய உடலை வந்து அடக்கத்திற்காக, பார்வைக்காக வைத்திருக்கிறார்கள், வணக்கத்திற்காக வைத்திருக்கிறார்கள். நம்ம போய் தொட்டு கண்ணில் வைக்கணும், யாரும் சொல்லலை. ஆனால் அந்த புனித வாழ்க்கை வாழ்ந்தவரிடமிருந்து நிச்சயமாக அருள் கிடைக்கும் என்று சொல்லி அவர் நம்பினார். அது அவருக்கு கிடைத்தது. நாம் அந்த புனிதரை நம்முடைய பாதுகாவலராக இங்கே வச்சிருக்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு ஆசீர்வாதம் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலும் நாம் நவநாட்களை மட்டும் நினைக்கிறோம், புனிதரை எட்டி பார்க்கிறோம், மற்ற நேரங்களை பார்ப்பதில்லை. ஆண்டவரை கோயிலுக்கு வந்தால் மட்டும் எட்டி பார்க்கிறோம், யோசி இது பார்க்கிறோம், மற்ற நேரங்களை யோசிப்பதில்லை. அவர் நாம் அறியாத ஒருவராகவே நம் நடுவில் வாழ்ந்து விடுகிறார். இனியவர்களே, இந்த புதிய ஆண்டின் தொடக்கத்திலே முதல் ஆசீர்வாதத்தில் நாம் இருக்கிறோம். நாம் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும்.
என் ஆண்டவரை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும். இனி அவர்களே, எசாயாவிலே பார்ப்போம். கடவுள் சொல்லுவார், ஒரு மாடு தனக்கு தீவனம் வைக்கிற இடத்தை அறிந்திருக்கிறது. ஒரு காளை மாடு எந்த இடத்துல தனக்கு புல் போடுவாங்க என்று அது தெரிந்திருக்கிறது. ஒரு கழுதை தன்னுடைய எஜமானனை அறிந்திருக்கிறது. ஆனால் என் மக்களே, நீங்கள் என்னை அறிந்து கொள்ளவில்லை. உலகம் முழுவதும் என்னுடைய அறிவால் நிறைந்து இருக்கிறது, ஆனால் நீங்கள் என்னை அறிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி கடவுள் வருத்தப்படுவதாக எசாயா இறைவாக்கினர் கூறுகிறார். ஆண்டவர் நம்ம நடுவில் இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிப்பவராக இருக்கிறார், நம்மை பாதுகாப்பவராக இருக்கிறார், நமக்கு தேவையான எல்லா காரியங்களும் கொடுப்பவராக இருக்கிறார். ஆனால் அவரை நாம் இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை, அறிந்து கொள்ளவில்லை. அது ஆண்டவருக்கு நாம் செய்கிற தீங்கு, நம்முடைய வாழ்க்கைக்கே நாம் செய்து கொள்கிற இழுக்கு. இனி அவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்பதை நாம் உணர்வோம். ஆண்டவரை உணர்கிற சமயம் நம்முடைய வாழ்க்கையில் அது மிகப்பெரிய ஆற்றலாக, மிகப்பெரிய மாட்சியாக, மிகப்பெரிய சக்தியாக நமக்கு கிடைக்கும். முழந்தாள் படியிடுவோம். மனிதனை கடவுள் மண்ணிலிருந்து உருவாக்குகிற பொழுது தனது உயிர் மூச்சை நமக்குள் ஊதுகிறார், மனிதருக்குள் ஊதுகிறார். கடவுளுடைய உயிரை நாம் தாங்கி இருக்கிறோம். நாமும் கடவுளும் வேறு வேறு அல்ல. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது இறைவார்த்தை சொல்கிறது, அனைத்து உயிர்களுக்கும் உயிர் முதல் ஒன்றே கடவுளே. நான் கடவுளில் இருக்கிறேன், கடவுள் என்னுள் இருக்கிறார். நாமும் கடவுளும் பிரிக்க முடியாத அளவிற்கு நெருக்கமாக இருக்கிறோம். பெயரிலும் நெருக்கம் கிறிஸ்தவர்கள், வாழ்விலும் நெருக்கம். திருமுழுக்கினால் கிறிஸ்துவோடு இறந்து கிறிஸ்துவோடு உயிர் தெழுந்திருக்கிறோம். உருவிலும் சாயலிலும் அவரை போல் இருக்கிறோம். ஒருபோதும் ஆண்டவரை நம்மிடமிருந்து பிரித்து விட முடியாது. ஆண்டவரும் நானும் வேறு வேறு என்கிற அறியாமையை முதலில் விளக்குவோம். தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உன்னுள்ளும் இருப்பது போல அவர்கள் ஒன்றாய் இருப்பார்களாக, அவர்கள் நடுவில் நாம் இருப்போமாக என்ற இயேசுவினுடைய ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவு பெறட்டும். என் உயிரே இறைவா, உம் திருவடி சரணம். என் உயிரே இறைவா, உம் திருவடி சரணம். உம் பதம் அமர்ந்து உன் அன்பை சுவைக்க என்ன தவம் செய்தேனா, என்ன தவம் செய்தே. உன் பதம் அமர்ந்து உன் அன்பை சுவைக்க என்ன தவம் செய்தே நான், என்ன தவம் செய்தே. இயேசுவின் பாதத்தில் இருக்கிறோம். லாசர் வீட்டிற்கு இயேசு சென்றபோது மார்த்தா பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தார். அவர் இயேசுவிடம் வருவதும் போவதுமாக இருந்தார். ஆனால் மரியா இயேசுவை அறிந்து கொண்டதனால் அவருடைய பாதத்தில் விழுந்து விட்டார். பாதத்திலே அமர்ந்திருந்தார். நாம் நம் நடுவில் இருக்கிற ஆண்டவரை அறிந்து கொள்வோம். நம் அறியாத மனிதராக நம்மிடம் அவரை வைத்து கொள்ள வேண்டாம். என் ஆண்டவர், என்னுடைய கடவுள், எனக்காக பிறந்தவர், எனக்காக வாழ்ந்தவர், எனக்காக இறந்தும் உயிர்த்தெழுந்து என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஆண்டவரை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவரை இறுக பிடித்துக் கொள்வோம். யாக்கோபு, ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதிக்காவிடில் உம்மை போக விட மாட்டேன் என்று சொல்லி இறுக பிடித்து கொண்டாரே, அதுபோல இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரை இறுக பிடித்து கொள்வோம். எங்களோடு தங்கும் என்று சொல்லி எம்மாவுஸ் சீடர்கள் இயேசுவை பிடித்து கொண்டது போல, தங்களோடு அடம் பிடித்து அவரை வைத்து கொண்டது போல, இந்த இரவு நேரத்தில் எங்களோடு தங்கும் ஆண்டவரை உம்மை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை பிடித்து கொள்வோம். ஆண்டவர் நம்மை நிரம்ப ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை வேண்டுபவர்களாய் எழுந்து மாண்புயர் கீதம் பாடுவோம்.
மாண்புயரிவர் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருங்க. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாச விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்வு யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திரு அருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே. கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே. குருத்துவ வாழ்வில் நிறைவு கண்டேன், குறையில்லா அருள் வளம் நிறைய பெற்றேன். குருத்துவ வாழ்வில் நிறைவு கண்டேன், குறையில்லா அருள் வளம் நிறைய பெற்றேன். வேண்டிடும் அடியவர் மன்றாட்டை, வேண்டிடும் அடியவர் மன்றாட்டை தயவாய் கேட்டு அருள் செய்வீர். கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே.